வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது, சிறைச்சாலைகள் ஆணையாளர் அறிவிப்பு. உணவக உரிமையாளரை நோக்கி துப்பாக்கிச் சூடு, காரில் வந்த சந்தேக நபர் தப்பியோட்டம். கைது செய்யப்படுவாரா ஷிரந்தி ராஜபக்ஷ? பிரான்சில் சிக்கிய ரகசியங்கள். எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தவே ரணில் கைது, அரசாங்கம் நிச்சயம் பதிலளிக்க நேரிடும், ஜி எல் பீரிஸ் சாடல். வித்யா கொலை வழக்கு பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் விசாரணைக்கு. புத்தளத்தில் ஒரே நேரத்தில் இருபது ஜோடிகளுக்கு திருமணம். கோர விபத்தில் சிக்கி இளைஞன் பலி, பேருந்தின் சாரதி கைது. கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி பலத்த பாதுகாப்பு.
தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது என்று சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவிக்கையில், மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் ரணில் விக்ரமசிங்கவை இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த பெரும்பாலும் சாத்தியமில்லை என்று தெரிவித்தார். அவருக்கு மேலும் ஓய்வு தேவை என்று மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளதால் அந்த சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த முடியாது என்று சிறைச்சாலைகள் ஆணையாளர் தெரிவித்தார். இருப்பினும் ஜூம் தொழில்நுட்பம் மூலம் ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்துடன் இணைக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வந்தால் அது தொடர்பாக தேவையான வசதிகளை வழங்க சிறைச்சாலைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என்று ஜகத் வீரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இன்று வரை விளக்கமறியலின் உத்தரவின் கீழ் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி முதலில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். உயர் குருதி அழுத்தம் மற்றும் நீரிழிவு பிரச்சினைகள் காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன.
போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைப்பவர்களின் வழக்கு எண்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களது பயணப் பொதிகள் மற்றும் நபர்கள் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். மேலும் கியூ வீதியில் வசிப்பவர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் மட்டுமே அந்த வீதிக்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். எனினும் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஐந்து விசேட வைத்தியர்கள் கொண்ட குழு அவரை கண்காணித்து வருகிறது. அவரை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவது குறித்து அந்த குழு பரிந்துரைகளை வழங்கியுள்ளது.
கொழும்பில் எதிர்க்கட்சிகளால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் தயார் நிலையில் இருக்குமாறு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பின் அனைத்து போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொது ஒழுங்கை பேணுதல், எவ்வித இடையூறுகளையும் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏதேனும் வன்முறை சம்பவங்களையோ சட்ட மீறல்களையோ எதிர்கொள்வதற்காக உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க உயர் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அமைதியின்மை ஏற்படுமானால் உடனடி பதிலளிக்க கலக தடுப்பு படைகள் மற்றும் மேலதிக போலீஸ் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் அதிகமாக பதிவாகும் தென் மற்றும் மேல் மாகாணங்களில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இன்று முதல் இராணுவ வீரர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் அதிகமாக பதிவாகும் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் இன்று முதல் இந்த தினசரி குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மாத்தறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கடற்கரை வீதி பகுதியில் காரில் வந்த ஒருவர் உணவக உரிமையாளரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளார்.
நேற்றிரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான உணவக உரிமையாளர் துப்பாக்கிதாரியுடன் மோதலில் ஈடுபட்ட நிலையில் சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்தில் கை துப்பாக்கி ஒன்று, நான்கு தோட்டாக்கள் மற்றும் வெற்று ரவைகள் கண்டெடுக்கப்பட்டன. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம், சந்தேக நபர் பற்றிய தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் செய்தியொன்று தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யுனெஸ்கோ வெசாக் கொண்டாட்டத்தில் பங்கேற்க பிரான்சிற்கு சென்ற ஷிரந்தி தனது உறவினர் டேசி பொரஸ்டையும் அழைத்து சென்றிருந்தார். அந்த விஜயத்திற்காக மொத்தம் இரண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான தொகை செலவிடப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக நால்வருக்கான அறை மற்றும் உணவு கட்டணமாக மட்டும் ஒரு கோடி அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும், தனிப்பட்ட சுற்றுலா பயணங்களுக்காக அதிசொகுசு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதால் இதற்காக எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஷிரந்தி தங்கியிருந்த ஹோட்டல் உலகிலேயே அதிக கட்டணம் வசூலிக்கும் ஹோட்டலாகும். அங்கு தங்குவதனை பிரித்தானிய எலிசபெத் மகாராணி உட்பட பலர் தவிர்த்து வரும் நிலையில் பெரும் தொகை செலவில் அந்த ஹோட்டலில் தங்கியிருந்தமை பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக நல்லாட்சி காலத்தில் வெளிவிவகார அமைச்சராக இருந்த மங்கள சமரவீர நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த போதும் இந்த விவகாரம் மூடி மறைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ள சூழலில் ஷிரந்தியின் பிரான்ஸ் விஜயம் மீண்டும் பெரும் பேசுபொருளாக உருவெடுத்துள்ளது. இதனால் மக்கள் மத்தியில் ஷிரந்தி ராஜபக்ஷ கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு நன்றி கூறுவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் எதற்காக ஒன்றிணைந்தோம் என்பதை அனைவரும் அறிவர். ரணில் விக்ரமசிங்க என்பது ஒரு காரணியாகும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி நாட்டில் தொடர்ந்தும் காணப்படும் பல கட்சி ஆட்சி முறைமையை இல்லாதொழித்து ஒரு கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றது. இதற்காக அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள் என அனைத்தையும் அடக்கும் செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். தாம் நினைப்பது மாத்திரமே சரியென்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் இவ்வாறான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம். இன்று நாட்டில் அரசாங்கத்துக்கு எதிராக நிலைப்பாட்டிலேயே சகலரும் காணப்படுகின்றனர். ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்பும் அனைவரும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்த வேண்டும் என்றார்.
அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அச்சமடைய செய்வதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார் என முன்னாள் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்தார்.
இந்த கைதுக்கு அரசாங்கம் நிச்சயம் சட்டத்தின் ஊடாக பதிலளிக்க நேரிடும் எனவும் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நீதிமன்ற செயல்பாடுகளுக்கு இடமளிக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மீதான குற்றச்சாட்டுகள் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். முறையான காரணிகளை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படவில்லை. நிறைவேற்றுத்துறையின் ஒரு பகுதியாக செயல்படும் போலீசாரின் பிரதான நோக்கம் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதாகவே அமைந்தது. வாக்குமூலம் பெறுவதற்காகவே ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டார். குறுகிய அரசியல் நோக்கத்திற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார் என்றார்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கூட்டு வன்புணர்வு கொலை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
மாணவி வித்யாவை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கொலை செய்தமை தொடர்பில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள குற்றவாளிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்கள் தொடர்பிலேயே விசாரணை தேதியை உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் அச்சலா வெங்கப்புலி மற்றும் சம்பத் ஹோன் ஆகியோர் நீதியரசர்கள் அடங்கிய உயர் நீதிமன்ற ஆயம் முன்னிலையில் குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று பரிசீலிக்கப்பட்ட போதே இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து வழக்கு தொடர்பான தமிழ் மொழிபெயர்ப்புகளையும் பெற்றுக்கொள்வதற்கு நான்கரை வருடங்களுக்கும் அதிக காலம் தேவைப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். அதன்படி மேன்முறையீட்டு விசாரணைக்கு குறுகிய காலத்திற்குள் திகதியை வழங்குமாறு பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கமைய பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று மேன்முறையீட்டு மனுக்களை விரைவாக விசாரணை செய்வதற்கு திகதி வழங்கப்படும் என பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தெரிவித்துள்ளார். அதன்படி மேன்முறையீட்டு மனுக்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் ஆறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி பாடசாலைக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த சிவலோகநாதன் வித்யா என்ற பதினெட்டு வயது மாணவி கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் சுவிஸ்குமார் உட்பட ஏழு பிரதிவாதிகளுக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மரண தண்டனை விதித்தது. எனினும் தங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என்றும் எனவே தங்களை குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்து விடுதலை செய்யுமாறு கோரி பிரதிவாதிகள் தங்கள் சட்டத்தரணிகள் ஊடாக உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்தனர்.
அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸவின் தலைமையில் இருபது அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு ஆம்புலன்ஸ்கள் நேற்று அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு விநியோகிக்கப்பட்டன.
சுகாதாரத்துறையின் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆசிய வளர்ச்சி வங்கியின் நிதியுதவியுடன் நாட்டில் மத்திய அரச மற்றும் மாகாண சபைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் வண்டியின் மதிப்பு ரூபாய் இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு மில்லியனுக்கும் அதிகமாகும். இந்த புதிய ஆம்புலன்ஸ் பல அதிநவீன வசதிகளை கொண்டுள்ளன. மேலும் நோயாளியை வேறொரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது பல்வேறு சிகிச்சைகளை வழங்க முடியும். இந்த இருபது அதிநவீன ஆம்புலன்ஸ் வண்டிகள் எம்பிலிப்பிட்டிய, நாவலப்பிட்டிய, மாத்தளை, நீர்கொழும்பு, திருகோணமலை, நுவரெலியா, சிலாபம், மொனராகலை, தம்புள்ளை, ஹொரணை ஆகிய பத்து மாவட்ட பொது மருத்துவமனைகள், பொலனறுவை, மட்டக்களப்பு, பதுளை, அனுராதபுரம் ஆகிய நான்கு போதனா வைத்தியசாலைகள், பொத்துவில், கந்தளாய், அக்கரைப்பற்று, தெஹியத்தகண்டிய ஆகிய நான்கு அடிப்படை மருத்துவமனைகள், அம்பாறை பொது மருத்துவமனை மற்றும் சிகிரியா மருத்துவமனை ஆகிய இடங்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. மத்திய அரசு மற்றும் மாகாண சபையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள வைத்தியசாலை அமைப்புக்கு தேவையான ஆம்புலன்ஸ் வண்டிகள் வரும் காலங்களில் கட்டம் கட்டமாக வழங்கப்படும். இதற்காக மத்திய அரசிடமிருந்தும் சுகாதார மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட சிறப்பு திட்டங்களிடமிருந்தும் வெளிநாடுகளிடமிருந்தும் ஆதரவை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
ஒரே நேரத்தில் இருபது ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் நிகழ்வு புத்தளம் பலாவி நாகவில்லு ஒயிட் திருமண மண்டபத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சலீம் மர்சூப் தலைமையில் நடைபெற்றது.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் மறைந்த ஸ்தாபக தலைவர் ஷேக் சஜீத் பின் சுல்தான் அல் நஹ்யான் நினைவாக இந்த திருமணம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீனின் வேண்டுகோளின் பேரில் ஓ எச் ஆர் டி அமைப்பு ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வுக்கு ஷேக் முகமது ஃபதா அலி அப்துல்லா அல் ஹாயா அனுசரணை வழங்கினார். இந்த நிகழ்வின் முக்கிய விருந்தினராக இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் காலித் நாசர் அல் அமரி, பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் கலந்து கொண்டனர். திருமண தம்பதிகளுக்கான உதவிகள் திருமண செலவுகளுடன் சேர்த்து ஒவ்வொரு தம்பதியினருக்கும் மூன்று லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. கொழும்பு மேமன் சங்க வர்த்தக பிரமுகர்கள், தொழிலதிபர் டி எல் எம் நவாஸ் மற்றும் ரிஷாத் பதியுதீனின் பாரியார் உட்பட பலரும் தம்பதிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் இருபது உலமாக்கள், திருமண பதிவாளர், தம்பதிகளின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கலாநிதி அஷேக் எம் எல் எம் முபாரக் மதனியின் திருமண தம்பதிகளுக்கான மார்க்க சொற்பொழிவும் அல்ஹாபில் ரியாசின் சிறப்பு பிரார்த்தனையும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் ஏற்பாட்டு செயலாளராக அகில இலங்கை ஒய் எம் எம் ஏ அமைப்பின் முன்னாள் தேசிய தலைவர் ஷஹீத் எம் ரிஸ்மி செயல்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்டு காபோது உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளி விவரங்களை இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையம் வெளியிட்டுள்ளது.
அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் ஒவ்வொரு கல்வி பாடத்திலும் சேர்வதற்கு தேவையான குறைந்தபட்ச சட் மதிப்பெண்கள் தொடர்புடைய அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மானிய ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் பல்கலைக்கழக மானிய ஆணையத்தை அழைப்பதன் மூலம் மாணவர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்த பாடநெறி மற்றும் பல்கலைக்கழகத்தை பின்வரும் முறைகள் மூலம் கண்டறியலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மத்தியகுடு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு செல்கஸ் சந்திக்கு அருகில் நடந்த விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொட்டாவை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிரே வந்த பேருந்துடன் மோதி வீதியில் கவிழ்ந்ததால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த தேவிந்த ருக்ஷன் என்ற முப்பது வயது இளைஞன் விபத்தில் படுகாயமடைந்து ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மத்தேகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அருகிலுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது.
கொழும்பு பெல்கசோ விட்டு கிரிகம் பமுனு பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் ஆண் ஒருவர் தனது மனைவியை நைலான் நூலால் தூக்கிலிட்டு கொலை செய்த பின் தானும் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார்.
எழுபத்தி ஐந்து வயதுடைய ஆண் ஒருவரே தனது அறுபத்தி ஒன்பது வயதுடைய மனைவியை இவ்வாறு கொலை செய்த பின்னர் தானும் உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். இவர்களது மகள் மற்றும் அவரது கணவர் நேற்றைய தினம் ஹோமாகம மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு ஒன்றிற்காக சென்றிருந்தனர். அந்த நேரத்தில் குறித்த நபர் தனது மனைவியை கொலை செய்து பின்னர் தானும் உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். மகள் வீடு திரும்பிய போது இந்த சம்பவத்தை கண்டு போலீசாருக்கு தகவல் அளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் சில மாதங்களுக்கு முன்பு தனது மனைவியை இதே முறையில் கொலை செய்ய முயன்றதாகவும் ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலைக்கு முன்பு இவர் தனது வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்திய புல்வட்டும் இயந்திரத்தை விற்று பெற்ற பணத்தில் மது அருந்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட பெண் சுமார் பத்து ஆண்டுகளாக பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக படுக்கையில் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.